பூ கடைக்கார பக்கத்தில் காப்பி கடை கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு சேல் ஆகிக்குது. பத்து கடை ஏழு கடை சின்ன சின்ன கோடங்களை பத்து கோடை இருபது கோடம் பிடிச்சி வச்சிருக்கிறான்டா. நீ எவ்வளோ ரெண்ட் கலெக்ஷன் பண்ற? அந்த ரெண்ட் காசு என்ன பண்ற? கேஜிஎஃப்ல கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வாடகை எத்தனையோ பார்க் பண்ணிக்கிற. ஒரு ஒரு பார்க் எவ்வளோடா நீ செலவு பண்ணிக்கிற? வணக்கம். இந்த முனிசிபாலிட்டி இந்த முனிசிபாலிட்டி சம்மந்தப்பட்ட மேட்டர் இது. ஏன்னா இது வந்து கேஜிஎஃப்ல எம்ஜி மார்க்கெட்டுன்னு இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு ஷாப் இது கடைங்க. இது A class B class C class ஆயிரத்தி எட்நூறு இருக்குது முனிசிபாலிட்டி கண்ட்ரோலில். பக்கத்தில் முனிசிபாலிட்டி ஆஃபீஸ்க்கு இது. நம்ம என்ட்ரன்ஸ் இறங்கினோன்னவே முனிசிபாலிட்டி ஆஃபீஸ்க்கு இது. ஒரு யாருன்னா ஒரு ஏழைப்பட்டவனா இம்மிடியட்டாக முனிசிபாலிட்டி போர்க்கொடி தூக்கி அந்த கடையை சாத்திடுவான். அந்த எதிரில் இருக்கிற சாத்து நம்பர் மிச்சர் கடைக்காரனுங்களை இம்மிடியட்டாக சாத்திடுவான். இதில் என்ன ஆச்சுன்னா, ஃபர்ஸ்ட் கண்ணங்கடை இருக்குது. அது நம்ம ஜூஸ் கடை கண்ணங்கடை. அது எதிரில் பூ கடைக்காரர் இருக்கிறாரு. பூ கடைக்கார பக்கத்தில் காப்பி கடை கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு சேல் ஆகிக்குது. நாற்பத்தஞ்சுல ஐம்பது லட்சம் எந்த பேஸில் சேல் ஆகும்? பக்கத்திலேயே முனிசிபாலிட்டியுடைய மார்க்கெட் இன்ஸ்பெக்டர் இருக்கிறாப்படி, அந்த யாசின்கிறாப்படி, உனக்கு இன்டிமேஷன் ஆகுது இல்லை. இதே மாதிரி ஆறு மாதத்துக்கு முன்ன நம்ம டிகேடி பக்கத்தில் பல்சர் அங்கடி டபுள் ஆஃபீஸர் கட்டான். டபுள் டபுள் ஆஃபீஸர் கட்டினான். என்ன பண்ணுகிற நீ? இதுதான் எஸ்ஆர் வந்து முன்னாள் எக்ஸ்எம்எல் எஸ்ஆர் வந்து ஆல்ரெடி இந்த ஓப்பன் ஆக்ஷன் ஒன்றுன்ட்டு ஹைகோர்ட்டில் கேஸும் ஃபைல் பண்ணிக்கிறாரு. அந்த கேஸ் ஆர்டரும் வந்துக்குது உனக்கு ஓப்பன் ஆக்ஷன். இது மட்டும் நீ ஓப்பன் டெண்டர் விடுறதுல ஓப்பன் ஆக்ஷன் விட மாட்டேன். ஏன்னா இதுக்கு நாங்கள் நான் சொல்றேன்னா, இதுக்கு இன்னொரு இப்போ நாங்கள் வாயில சொல்றதெல்லாம் இல்லை, செயல்பாட்டில் இறங்குறோம். நாங்களும் கேஸ் போட்டு முனிசிபாலிட்டி கமிஷனர் மேல, முனிசிபாலிட்டி கமிஷனருக்கு யார் வந்து பக்கம் ஒரு நல்ல பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் வந்துச்சுன்னா அவர் அந்த கடையை நாலு ஆஃபீஸர் கூட கட்ட விடுவாரு. இந்த கடை கட்டுறாங்களே, இது உனக்கு தெரியாதா? பக்கத்துலேயே மார்க்கெட்டு இருக்குதே, மார்க்கெட்டுடைய ஹெல்த் இன்ஸ்பெக்டர் இருக்கிறாரு, மார்க்கெட்டுடைய மூணு பேர் அங்கேயே இருக்கிறாங்களே, பக்கத்தில் தானே. அந்த ஸ்டெப் இறங்கினவன் ஜூஸ் கடை, கண்ணன் கடை, ஓல்டு கடை, அவங்க பூ எதிரில் பூ விற்றுருக்கிற அப்படி பூ கடை பக்கத்தில் தானே அந்த காப்பி கடை. அது நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு விற்கிறாங்களே, உனக்கு தெரியாதா? அப்ப நீ என்ன பண்ற நீ? அதுல எதனா உங்களுக்கு கமிஷன் வருதா? Question mark. Commission வருதுன்னா கொஸ்டின் மார்க் தானே கேட்கணும் முனிசிபாலிட்டி. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு ஷாப் யார் யார் பேர்ல இருக்குது உனக்கு சொல்ல முடியுமா? நீ சும்மா இருக்கிறதுக்கெல்லாம் லிஸ்ட் ஓட்டுறியாங்க. இத்தனை பேருக்கு இத்தனை வீடு வந்துச்சு, இத்தனை வீடு கொடுத்துட்டாங்க, எல்லாம் கொடுத்துட்டாங்க, லிஸ்ட் ஓட்டுறிய. இதுக்கு மார்க்கெட்ல யார் யார் பேர்ல எந்தெந்த கடைக்காரன் பேர்ல எத்தனை கடை இருக்குது லிஸ்ட் ஓட்ட முடியாதா உன்னால? ஏன் ஓட்ட முடியாது உனக்கு?
ஒரு முனிசிபாலிட்டி கமிஷனர் தண்ணி இது செய்ய மாட்டே, நீ இதெல்லாம் செய்ய மாட்டேன். யாருன்னா ஒருத்தன் வந்து உங்ககிட்ட உக்காந்து எதுனா ஒன்று சொல்லிட்டா அது மேலே வச்சுக்கின்னு அப்போ என் காலை ட்ரேஸ் அவுட் பண்றாங்கோ அது பண்றாங்கோ. ஏன்னா நாங்கெல்லாம் டெரரிஸ்ட்டுங்க பாரு, நல்லா பாகிஸ்தான்லேருந்து வந்துட்டுக்கிறோம், இனி நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஆப்கானிஸ்தான் வந்துட்டுக்கிறோம், உனக்கு டெரரிஸ்ட், அதனால தான் நீ காலை எடுக்க மாட்டேன், காலை ஃபிட் பண்ண மாட்டேன். ஒரு முனிசிபாலிட்டி கமிஷனர் பேசுகிற பேச்சு சரியில்லைங்க. இது நம்ம கண்டம் பண்றோம். ஏன்னா அந்த மேட்ரு வேற வர நெக்ஸ்ட் ஸ்டெப் ஒண்ணுங்குது அது. அதனால வந்து இப்போத்துக்கு எதுக்குன்னா நான் மார்க்கெட் இஷ்யூ எந்த பேஸ்ல நான் மார்க்கெட் இஷ்யூல எத்தனையோ கடைக்கு நாங்கள் உள்ள நோஞ்சுக்கிறோம், எத்தனையோ கடைக்கு நாங்கள் உள்ள நோஞ்சு உனக்கு சொல்லிக்கிறோம், உன்னையே எடுத்து போய் காமிச்சுக்கிறோம். நீ ஒரு நாடகத்துக்கு நேராக கரெக்டாக கடைக்கிட்ட வர, அந்த நாடகத்தோட முடிச்சுட்டு போய் ஆஃபீஸில் உட்காந்துக்கிற. அதே மாதிரி பேக்கரி வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பேக்கரி சீஸ் பண்ணாங்க. அந்த பேக்கரி கூட ஒரு நாலு நாள் கூட ஆகல, இவருக்கு லெட்டர் எழுதி கொடுத்தோன்னா பேக்கரி வந்து சுத்தமாயிடுச்சான். அது என்ன ஸ்ட்ரக்சர் இருக்குது, என்ன ஃபுட் பாய்சன் ஆயிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க. இவர் லெட்டர் எழுதி கொடுத்தோன்னா கிளியர் ஆயிடுச்சு, ஆள் தான் பேக்கரி நான் நல்லா சுத்தமாயிடுச்சு, எல்லாம் ஒரு இதுல வச்சுதான். இதே மாதிரி தான் நீ பண்றியே. அதே மாதிரி தான் மார்க்கெட்டுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு கடை யார் யார் பேர்ல ஒரு ஒருத்தன் பத்து பத்து கடை வச்சிருக்கிறான், டபுள் டபுள் அப்சர் கட்டி வச்சிருக்கிறான். யாருக்கு சொந்தம்? நாங்கெல்லாம் கேட்குறோம், எங்களுக்கெல்லாம் குத்துருவே நீ கடை ஒரு இது குத்துரு, ஒரு ஒரு சின்ன ஷாப் கொடுப்ப ரெண்ட்டுக்கு கொடுக்க முடியுமா உனக்கு? பணக்காரனுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பணக்காரனுக்கு மார்க்கெட் அந்த டர்னிங்ல பணக்காரன் வச்சிருக்கிறான், அவன் நாலாயிரம் ரூபாய், எங்களுக்கு கூட அந்த கடையை நாங்க வச்சு நடத்துறோம். குடிப்ப நீ? கொடுக்க மாட்ட. யாருக்கு இம்ப்ளைஸ் பண்றீங்களோ அவங்களுக்கு தான் பண்ணுகிறீங்க. உங்களுக்கு எவன் வந்து கேட்கறானோ அவன் கெட்டவன். நான் கேட்டதான் தெரியும், நான் கெட்டவனா கூட பரவாயில்ல. இதனால வந்து எனக்கு முனிசிபாலிட்டி ஒரு ஒரு வேலை பண்றது சரியில்லை. இன்னும் கிட்டத்தட்ட எத்தனையோ மேட்ரு இருக்குது என்கிட்ட, எத்தனையோ மேட்ரு இருக்குது. கிட்டத்தட்ட மூணாயிரம் டாக்குமெண்ட் வச்சுருக்கிறேன் ஆர்டிஐல. நான் நான் எப்போ ரிலீஸ் பண்றேன் அன்னைக்கு பாருங்க என்ன மாதிரி ரிலீஸ் பண்றேன்ட்டு. ஒண்ணு நான் என்ன சொல்ல போறதுன்னா, மார்க்கெட் இஷ்யூ ஏத்துக்கலாம். ஆயிரத்தி எட்நூறு ஷாப்ல உன் கண் எதிரில் தெரிஞ்சு பூ கடைக்காரன் வந்து அந்த காப்பி ஷாப், பூ கடைக்காரன் வந்து காப்பி ஷாப்பை வாங்குறாரு. யார் கடைடா அது? முனிசிபாலிட்டி இதுரா அது? முனிசிபாலிட்டி எப்படிடா நீங்க நீ கேட்டா அவன் லீஸு போயிட்டான் சார், இல்ல சார் சும்மா வச்சிருக்கிறான் சார். அதெல்லாம் பொய் நாடகம். அங்க இருக்கிற மார்க்கெட்ல இருக்கிற ஒரு ஒரு கடையும் ஒருத்தன் ஒரு ஒரு பேர் மேல இருக்கிறது இல்ல. யார் இன்னைக்கு மார்க்கெட்ல இருக்கிறான் அவன் பேர் மேல ஒருத்தன் பேர் மேல ஒரு கடை இருக்கிறது இல்ல. அது யாரோ எங்கேயோ அவன் பேரு, அவன் பேர் மேல இருந்து கடையை வச்சிருக்கிறங்க. யாரா கடை ஓனரு? லிஸ்ட் ஓட்டு, லிஸ்ட் ஓட்டுறத நாங்க கேக்குறோம். ஒரு ஒரு ஷாப்பு ஒருத்தன் மேல தான் கேட்கணும். பத்து கடை ஏழு கடை சின்ன சின்ன கோடங்களை பத்து கோடை இருபது கோடை பிடிச்சி வச்சிருக்கிறான்டா. நீ எவ்வளவு ரெண்ட் கலெக்ஷன் பண்ற, அந்த ரெண்ட் காசு என்ன பண்ற? கேஜிஎஃப்ல கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வார்டுக்கு எத்தனையோ பார்க் பண்ணிக்கிற, ஒரு ஒரு பார்க் எவ்வளோடா நீ செலவு பண்ணிக்கிற? எந்த பார்க் நல்லா இருக்குது? ஃபுட்பாத் நல்லா இருக்குது, நீ போய் பாத்துக்கிறியா? இது மட்டும் நீ பாக்கலையே. நீ ஏடபிள்யூ உட்காருறீங்க, மதியானம் மூணு மணிக்கு சாப்பாட்டுக்கு போயிடுறீங்க, ஆறாம எங்க சாப்பாடு எந்த இடத்துல சாப்பிடுறீங்க அந்த இடத்துக்கு ஆள் தேடின்னு வரான். இதுதான் நடந்துனுக்குதே தவிர இத்தை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்.
ಇದು ಶಾರ್ಟ್ಲಿ இதுக்கு என்ன ஆன்சர் ஆகணும் அந்த ஆன்சருக்கு நாங்கள் தெளிவுபடுத்துவோம். மார்க்கெட்டுடைய இஷ்யூக்கு பேக் ஆகிறதுல நாங்கள் ஹண்ட்ரட் ஒன் பர்சன்ட் ஹைகோர்ட்டில் நாங்கள் கேஸ் ஃபைலே பண்ணுவோம். என்னுடைய ஹியூமன் ரைட்ஸ் சார்பாக நான் ஃபைலே பண்ணுவேன். இது என்னதான் நடக்குதுன்னு நம்ம பார்த்தலாம். கிட்டத்தட்ட நீ பண்றது நியாயம் இல்லை. யாருக்கும் ஒரு ஏழைப்பட்டவங்களுக்கு இது மட்டும் ஒரு கடை கொடுத்துக்க மாட்டேன். நாங்கள் சும்மா கேட்கறதில்ல, ஓப்பன் டெண்டர்ல கேட்குறோம், நீ எதுவும் கொடுத்துக்க மாட்டேன். அதனால வந்து யாரோ ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய் ஐம்பது லட்ச ரூபாய் பூக்கடைக்காரர் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு நீ கடையை கொடுக்குறேன்னா நீ எந்த விதத்தில் நியாயம் உனக்கு முனிசிபாலிட்டி கமிஷனரு நீ இந்த விஷயத்துல மெர்ஜ் ஆகிருக்கிற, இவ்வளவுதான் விஷயமே தவிர. அதனால வந்து ஷார்ட்லி இது பத்தி முனிசிபாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன் டைரக்டர் கிட்ட போயிட்டு இந்த கூப்பிட்டு உக்காந்து நாங்க இது பேசுறோம். இந்த முனிசிபாலிட்டி சரியில்லை சார், முனிசிபாலிட்டியில எது ஒண்ணு கேட்டாலும் இம்ப்ளாயிஸ் வார்த்தையில போறாங்க, இவனை சொல்லிட்டாங்கன்ட்டு டைரக்டர் கிட்ட உட்காந்து அவர்கிட்ட நாங்க உட்காந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர்கிட்ட கேஸ் ஃபைல் பண்ணிட்டு அங்கிருந்து நாங்க வரோம். இது ஷார்ட்லி நடக்கும். ஜெய் ஹிந்த், ஜெய் கர்நாடகா. நமஸ்தே. M G ಮಾರ್ಕೆಟ್ದು more than thousand eight hundred shop ಇದೆ. ಇದರಲ್ಲಿ ಬಜೆಟ್ ಮೀಟಿಂಗ್ ಅಲ್ಲಿ ex M L A S Rajan ಕೂಡ ಮಾತಾಡಿದ್ದಾರೆ. ಇಲ್ಲಿ ಮಿಸ್ಯೂಸ್ ಆಗ್ತಾ ಇದೆ, ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ ಎಲ್ಲ ಇವ್ರು ಮಿಸ್ಯೂಸ್ ಮಾಡ್ತಾರೆ. ತುಂಬಾ ಜಾಗದಲ್ಲಿ ಎರಡು ಅಪ್ಸರ್ ಮೂರು ಅಪ್ಸರಕ್ಕೆ ಕಟ್ಟಕ್ಕೆ ಇವರೇ ಬಿಡ್ತಾ ಇರೋದು. ಸುಮ್ಮನೆ ನಮ್ಮ ಎದುರುಗಡೆ ಒಂದು ನಾಟಕ ಆಗ್ತಾರೆ ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಪರ್ಸನ್. ಏನಿಲ್ಲ, ಚಿಕ್ಕ ಉದಾಹರಣೆ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಎದುರುಗಡೆ ನಮ್ಮ ಕಣ್ಣನ ಅಂಗಡಿ ಇದೆ. ಕಣ್ಣನ ಅಂಗಡಿ ಪಕ್ಕದಲ್ಲಿ ಒಂದು ಆ ಕಾಫಿ ಶಾಪ್ ಇದೆ, ಕಾಫಿ ಅಂಗಡಿ. ಕಾಫಿ ಅಂಗಡಿಯಲ್ಲಿ already forty five lakhs fifty lakhs sale ಮಾಡ್ತಾನೆ. ನೋಡಪ್ಪ, ಅಲ್ಲಿ ಒಂದು ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಮಾರ್ಕೆಟ್ ಇನ್ಸ್ಪೆಕ್ಟರ್ ಇದ್ದಾನೆ, ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಮೆಂಬರ್ ಯಾಶಿನ್ ಇದ್ದಾರೆ, ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಕಮಿಷನರ್ ಇದ್ದೀರಾ. ಮಾರ್ಕೆಟ್ ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಅಂಗಡಿಯ ಬಂದು ಮಾರ್ಕೆಟ್ ಅವನು ಏಲ ಬಿಡಕ್ಕೆ ಸೇಲ್ ಮಾಡಕ್ಕೆ ಅವನು ಯಾರು, ಅವನಿಗೇನು ಅಧಿಕಾರ ಇದೆ? ಆಲ್ರೆಡಿ ಆನರಬಲ್ ಹೈಕೋರ್ಟ್ ಒಂದು ಆರ್ಡರ್ ಮಾಡಿದೆ, ಏನನ್ನೋ ಇಡೀ ಅಂಗಡಿ ಬಂದು ಓಪನ್ ಆಕ್ಷನ್ ಬಿಡಬೇಕನೋ, ಇದುವರೆಗೆ ನೀವು ಬಿಟ್ಟಿಲ್ಲ. ಏನೋ ಪೊಲಿಟಿಕಲ್ ಇಂಫ್ಲೂಯೆನ್ಸ್ ಅಲ್ಲಿ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ತೀರಾ. ನೀವು ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಕಮಿಷನರ್ ಕೇಳಿದ್ರೆ ಏನೇನೋ ಮಾತಾಡ್ತೀರಾ. ನಾನು ಫೋನ್ ಮಾಡಿದ್ರೆ ಬೇರೆ ಬೇರೆ ರೀತಿಯಲ್ಲಿ ಬೇರೆ ಬೇರೆ ಆಂಗಲಲ್ಲಿ ಏನೇನೋ ಮಾತಾಡ್ತೀರಾ. ಆ ಆಂಗಲ್ ನೆಕ್ಸ್ಟ್ ನಾ ಬರ್ತೀನಿ. ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ತೌಸಂಡ್ ಏಟ್ ಹಂಡ್ರೆಡ್ ಅಂಗಡಿ ಒಬ್ಬನೊಬ್ನು ಎರಡೇ ಮೂರ್ ಮೂರು ಸ್ಟೆಪ್ಗಳು ಕಟ್ಕೊಂಡಿದ್ದಾನೆ. ಹೆಂಗೆ ಕಟ್ಟಕ್ಕೆ ಪಾಸಿಬಲ್ ಆಗುತ್ತೆ? ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಅಂಗಡಿ ಯಾರು ಕಟ್ಟಕ್ಕೆ ಬಿಡ್ತಾ ಇರೋದು? ಇದರ ಬಗ್ಗೆ ನಾವು ಏನ್ ಮಾಡ್ತಾ ಇದೀವಿ, ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಮಾತಾಡಿದ್ದಾರೆ ಎಕ್ಸ್ ಎಂ ಎಲ್ ಎ ಅವರು, ಅವತ್ತು ಕೂಡ ಅವ್ರು ಕೇಳಿದ್ದಾರೆ. ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿಯಲ್ಲಿ ಅಂಗಡಿ ಇವರು ಬಂದು ಆಕ್ಷನ್ ಬಿಡಲ್ಲ, ಫುಟ್ಪಾತ್ ಆಕ್ಷನ್ ಬಿಡ್ತಾರೆ. ಏನು ವಿಚಿತ್ರ ನೋಡಿ, ಫುಟ್ಪಾತ್ ಬಡವ ಜನ ಕೂತ್ಕೊಳ್ಳೋ ಜಾಗದಲ್ಲಿ ಅದೇ ಆಕ್ಷನ್ ಬಿಡ್ತಾರೆ, ಅಂಗಡಿಗೆಲ್ಲ ಆಕ್ಷನ್ ಬಿಡಲ್ಲ. ಯಾಕಂದ್ರೆ ಅಂಗಡಿಗಳು ಬಿಟ್ಟಿದ್ರೆ ಒಬ್ಬೊಬ್ನು ಐದು ಅಂಗಡಿ ಹತ್ತು ಅಂಗಡಿ ಇಟ್ಕೊಂಡಿದ್ದಾನಲ್ಲ, ಅದಕ್ಕೆ ಇವ್ರು ಬಿಡಲ್ಲ. ಇದು ಯಾವ ರೀತಿಯಲ್ಲಿ ನ್ಯಾಯ ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಇದು? ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಕಮಿಷನರ್ ಯಾವ ರೀತಿ ನ್ಯಾಯ? ಕೇಳಿದ್ರೆ ನಮ್ಗೆ ಇಂಪ್ಲೈನ್ಸ್ ಸರ್ ಹಂಗ ಬಂದ್ಬಿಟ್ಟಿದೆ, ಇಂಪ್ಲೈನ್ಸ್ ಹಿಂಗ ಬಂದ್ಬಿಟ್ಟಿದೆ. ಯಾವ ಯಾರ ಹತ್ರ ಬರ್ಲಿ, ನಮ್ಗೇನಿದೆ?
ಇದ್ರ ಬಗ್ಗೆ ನಾವು ಕೋರ್ಟ್ ಅಲ್ಲಿ ರಿಟ್ ಪಿಟಿಷನ್ ಹಾಕ್ಲೇ ಹಾಕ್ತೀವಿ. ಹೈಕೋರ್ಟ್ ಅಲ್ಲಿ, ಆನರಬಲ್ ಹೈಕೋರ್ಟ್ ಅಲ್ಲಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಸಾರ್ ಈ ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಬೇಕನ್ನೋ ಇವ್ರು ದುಡ್ಡು ತಗೊಳಕ್ಕೆ ಅಲ್ಲಿ ಎಷ್ಟು ಕಲೆಕ್ಷನ್ ಆಗಿದೆ ರೆಂಟು, ಅದು ಏನೇನು ಆಗ್ತಾ ಇದೆ, ಯಾವ್ದೋ ಒಂದು ಚೂರು ಮಾಹಿತಿಗಳು ಕೊಡಲ್ಲ ಅವರು. ಅದು ಏನ್ ಯೂಸ್ ಮಾಡ್ತಾರೆ, ಅಂಗಡಿ ಓಪನ್ ಬಿಡ್ಬೇಕು, ಓಪನ್ ಟೆಂಡರ್ ಬಿಡ್ಬೇಕು, ಓಪನ್ ಆಕ್ಷನ್ ಬಿಡಲ್ಲ ಅವರು. ಅವ್ರವ್ರ ಫೇವರ್, ಯಾರು ಫೇವರ್ ಇದಾರೆ ಅಂಗಡಿಗಳು ಕೊಟ್ಬಿಡೋದು. ಅದೇ ತರ ಅವನ ಕಣ್ಣನ್ನು ಪಾಪ ಅವರು ಏಜ್ಡ್ ಪರ್ಸನ್ ಪಕ್ಕದಲ್ಲಿ ಅಂಗಡಿ ಒಂದಿದಲ್ಲ, ಅದು ಬಂದು forty five lakhs fifty lakhs sale ಮಾಡಿದ್ದಾರೆ. ಇದು ಒಂದು ಇಟ್ಕೊಳ್ಳಿ. ಇಲ್ಲಿ ರೌಡಿ ಇನ್ಸ್ಪೆಕ್ಟರ್ ಗೊತ್ತಾಗಲ್ಲ, ಮಾರ್ಕೆಟ್ ಇನ್ಸ್ಪೆಕ್ಟರ್ ಇದ್ದಾನಲ್ಲ ಮುನಿಯಪ್ಪ ಅವನಿಗೆ ಗೊತ್ತಾಗಲ್ಲ, ಯಾಸಿನ್ ಇದ್ದಾನೆ ಅವನಿಗೆ ಗೊತ್ತಾಗಲ್ಲ. ಎದುರುಗಡೆ ನಮ್ಮ ಟಿ ಕೆ ಟಿ ಪಕ್ಕದಲ್ಲಿ ಒಂದು ಅಂಗಡಿ ಇದೆ, ಸೇಮ್ ಕಂಡೀಷನ್. ಅಲ್ಲಿ ಎರಡು ಸ್ಟೆಪ್ ಕಟ್ಟಿದ್ದಾರೆ. ಎರಡು ಸ್ಟೆಪ್ ಹೆಂಗ್ ಕಟ್ಟಕ್ಕಾಗತ್ತೆ? ನಾವು ಏನಾದ್ರೂ ಚಿಕ್ಕದು ಕೇಳಕ್ಕೆ ಬಂದ್ರೆ ಕೂಡ ಅಯ್ಯೋ ನೀವ್ ಮಾತಾಡಕ್ ಹೋಗ್ಬೇಡ, ಎಲ್ಲ ಬೇರೆ ರೀತಿಯಲ್ಲಿ ಆಗ್ತಾ ಇದೆ. ಏನ್ ಆಗ್ತಾ ಇದೆ, ಏನ್ ಆಗ್ತಾ ಇದೆ? ನನ್ ಕೂಡ ಎಷ್ಟೋ ನೀ ಹೇಳಿದ್ರೆ ನೀವು ಹಿಂಗ ಹಿಂಗಾಗುತ್ತೆ ಹಂಗಾಗುತ್ತೆ, ಅದೆಲ್ಲ ಇವತ್ತು ಹೇಳಲ್ಲ, ಬೇರೆ ಬೇರೆ ದಿನದಲ್ಲಿ ಹೇಳ್ತೀನಿ ನಾನು ನಿಮ್ಗೆ. ಅದು ಹೆಂಗಂದ್ರೆ ಬಾಬು ಮಾತಾಡಂದ್ರೆ ಬಾಬು ಕ್ಲೀನ್ ಆಗಿದ್ದಾನೆ. ನಾನು ಏನ್ ಹೇಳ್ತಾ ಇರೋದು, ನಿಮ್ ನಿಮ್ ಕಡೆಯಿಂದ ಮಾಡ್ತಾ ಇರೋದು ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಅಡ್ಮಿನಿಸ್ಟ್ರೇಷನ್ ಸರಿ ಇಲ್ಲ ನಿಜ. ಒಂದು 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 ಇಂಚು ಇಂಚು ಮಾಹಿತಿಗಳು ನಮ್ಮ ಹತ್ರ ಇದೆ. ನಾನು ಒಂದು ಪೊಲಿಟಿಕಲ್ ಪರ್ಸನ್, ನಾನು ಪಾರ್ಲಿಮೆಂಟ್ ಕಮಿಟಿ ಮೆಂಬರ್ ಆಗಿದ್ದೀನಿ ಒಂದು ರೈಟ್ ಇಂಡಿಯಾ ಮೂವ್ಮೆಂಟ್ ಪಾರ್ಟಿಯಲ್ಲಿ, ನ್ಯಾಷನಲ್ ಪಾರ್ಟಿ. ನೀವು ನೋಡ್ತಾ ಇದ್ರೆ ನಮ್ಮ ಡಿ ಪಿ ಟಿ ಇರೋದು parliament committee member, Karnataka Tamil Nadu state incharge ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ನನಗೆ. ಶಾರ್ಟ್ಲಿ ನಾನು ಡೆಲ್ಲಿ ಡೆಲ್ಲಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಅದು ನಾನು ಇದು ಮಾಡ್ಕೊಳ್ಬೇಕು, ಆರ್ಡರ್ ತಗೊಳ್ಬೇಕು. ಆರ್ಡರ್ ಎಲ್ಲ ಬಂದ್ಬಿಟ್ಟಿದೆ ಮನೆಗೆ. ನಾನು ಹಿಂಗಿದ್ದೀನಿ. ಹಂಗಿದ್ರು ಕೂಡ ನಾನು ಹ್ಯೂಮನ್ ರೈಟ್ಸ್ ಅಲ್ಲಿ ಇರುವನು. ನ್ಯಾಯ ಕೇಳ್ತಾ ಇದೀವಿ, ಇನ್ನೊಬ್ರಿಗೆ ನ್ಯಾಯ ಅಲ್ಲ ಇನ್ನೊಬ್ರಿಗೆ ನ್ಯಾಯ ಮಾಡ್ತಾ ಇರೋದು ತಪ್ಪು ಕೆಲಸ ಆಗಲ್ಲ. ಹೆಂಗೆ ಅವನು ನಾ ನಲವತ್ತೈದು ಲಕ್ಷ ಐದು ಲಕ್ಷ ಸೇಲ್ ಮಾಡ್ತಾನೆ. ನೆಕ್ಸ್ಟ್ ಅಂಗಡಿ ಕಾಪಿ ತೂಲ್ ಅಂಗಡಿ ಹೆಂಗೆ ಸೇಲ್ ಮಾಡಕ್ಕೆ ಪಾಸಿಬಲ್ ಅಂತ? ಯಾರ್ದು ಅದು ಅಂಗಡಿ? ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ತಾನೆ, ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ತಾನೆ ಲಾಕ್ ಮಾಡ್ಬೇಕು. ಸಪೋಸ್ ಸರಿ ತೌಸಂಡ್ ಏಟ್ ಹಂಡ್ರೆಡ್ ಶಾಪ್ಸ್ ಇದೆಲ್ಲ, ಯಾರ್ಯಾರ ಹೆಸರಲ್ಲಿ ಎಸ್ ಎಸ್ ಅಂಗಡಿ ಇದೆ ಲಿಸ್ಟ್ ನೀವು ಹಂಚ್ಬೇಕು ಸರ್. ಇವರು ಒಂದು ಅಂಗಡಿ ಒಬ್ಬರ ಹೆಸರಲ್ಲಿ ಇರ್ಬೇಕು, ಒಬ್ಬರನ್ನ ಹತ್ತತ್ತು ಅಂಗಡಿ ಇಟ್ಕೊಂಡಿದ್ದಾನೆ ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ ಅಲ್ಲಿ. ಇದು ಯಾರು ಕೇಳ್ಬೇಕು? ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಕೇಳ್ಬೇಕು. ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಕಮಿಷನ್ ತನಿಖೆ ಮಾಡಿ ಒಬ್ರಿಗೆ ಒಂದೇನು ಕೊಡ್ಬೇಕು, ಕೊಡಲ್ಲ. ಲೈಫ್ ಲಾಂಗ್ ಒಬ್ಬನಿಗೆ ಒಂದೇ ರೆಂಟಲ್ಲಿ ಫಸ್ಟ್ ಕ್ಲಾಸ್ ಅಲ್ಲಿ ನೋಡಿ, ನಮ್ಮ ಮಾರ್ಕೆಟ್ ಎದುರುಗಡೆ ಒಂದೇ ರೇಟಲ್ಲಿ ಕೊಡ್ತಾರೆ. ನಾವೆಲ್ಲ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಕೇಳಿದ್ರೆ ಆಕ್ಷನ್, ನೀ ಆಕ್ಷನ್ ಬಿಟ್ಟಿದ್ರೆ ತಾನೇ ತಗೊಳಕ್ಕಾಗತ್ತ? ಹೆಂಗ್ ಬಿಡ್ತೀರಾ ನೀವು ಆಕ್ಷನ್?
ಬರೀ ಮುನ್ಸಿಪಾಲ್ಟಿಯಲ್ಲಿ ಕೆಲವುದು ಮ್ಯಾಟ್ರ್ಗಳು ಮಾತಾಡ್ಬೇಕಂದ್ರೆ ಒಂದು ನೀವು ಮಾತಾಡ್ಬೇಕು, ಮಿನಿಸ್ಟರ್ ಮಾತಾಡ್ಬೇಕು, ಎ ಡಬ್ಲ್ಯೂ ಮಾತಾಡ್ತಾರೆ. ಎ ಡಬ್ಲ್ಯೂಗೆ ಏನು ಅಧಿಕಾರ ಇದೆ? ರೋಲ್ ಪಾತ್ರ ಬರೀ ಕಾಂಟ್ರಾಕ್ಟ್ ಬೇಸಿಕಲ್ಲಿ ಯಾರಾದ್ರೂ ಕಾಂಟ್ರಾಕ್ಟ್ ತಗೊಳ್ತಾರೆ ಅಂದ್ರೆ ಅವ್ರಿಗೆ ಏನಾದ್ರು ಆ ರೀತಿಯಲ್ಲಿ ಆ ಸಂಬಂಧಪಟ್ಟ ಮ್ಯಾಟ್ರಲ್ಲಿ ಅವ್ರು ಬರ್ತಾರೆ. ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಓನ್ಲಿ ಆನ್ಸರ್ ಪರ್ಸನ್ ನೀವು ಮಾಡಲ್ಲ. ಇಲ್ಲಿ ಮಾರ್ಕೆಟ್ ಅಲ್ಲಿ ಎಷ್ಟು ಅಂಗಡಿಗಳಿದೆ ನಿಮ್ ಕಂಟ್ರೋಲ್ ಬರ್ತಾ ಇರೋದು. ಏನ್ ಎಷ್ಟು ಅಂಗಡಿ ಅವನು ಅಂಗಡಿ ಎರಡು ಮೂರು ಕಟ್ಟಿದ್ದಾನೆ, ನೀ ಏನ್ ಆಕ್ಷನ್ ತಗೊಂಡಿದ್ದೀರಾ? ಏನು ತಗೊಂಡಿಲ್ಲ ನೀವು. ಸುಮ್ಮನೆ ನಾವು ನಮ್ಮ ಏನಾದ್ರು ಅಲಿಗೇಷನ್ ಆಗಿದ್ರೆ ನಮ್ಮ ಕರ್ಸೋದು, ಸರ್ ಹಿಂಗೆ ಸರ್ ಹಂಗೆ ಸರ್, ಅದೆಲ್ಲ ಬಿಟ್ಟಾಕಿ ನೆಕ್ಸ್ಟ್ ಸ್ಟೆಪ್ ನೋಡಿ ನೀವು ಏನ್ ರೀತಿ. ಯಾಕಂದ್ರೆ ಇಲ್ಲಿ ಕಾಫಿ ಶಾಪ್ ಆಗಿದೆಲ್ಲ, coffee shop forty five lakhs fifty lakhs sale ಮಾಡಿದಾರಲ್ಲ, ಇದ್ರ ಮೇಲೆ ಹೈಕೋರ್ಟ್ಗೆ ಆಲ್ರೆಡಿ ಅದಕ್ಕೆ ಹೈಕೋರ್ಟ್ ಅಲ್ಲಿ ಕಂಟೆಂಪ್ಟ್ ಕೋರ್ಟ್ ನಿಮ್ಮ ಮೇಲೆ ಹಾಕ್ತೀವಿ, ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಮೇಲೆ ಹಾಕ್ಲೇ ಹಾಕ್ತೀವಿ. ರೌಂಡು ಯಾರ ಜೊತೆಗೆ ಸೇರ್ಕೊಂಡು ಹಾಕ್ತೀನಿ, ವೆಯ್ಟ್ ಮಾಡಿ. ಶಾರ್ಟ್ಲಿ ಏನಂತ ದಾಖಲಾತಿ ಬಿಡುಗಡೆ ಮಾಡ್ತೀನಿ, ವೆಯ್ಟ್ ಮಾಡಿ. ಬೆದರಿಕೆ ಹಾಕೋದು ಇವರು. ಇವರು ಇದರಲ್ಲಿ ಬೇರೆ ರೀತಿಯಲ್ಲಿ ಬೆದರಿಕೆ ಹಾಕು ಸರ್ ಹಿಂಗೆ ಹಿಂಗೆ ಯಾರು ಯಾರು ನೀವು ಬೆದರಿಕೆ ಹಾಕ್ತೀರಾ? ಅಷ್ಟೇನು ನಾರ್ಮಲ್ ಪರ್ಸನ್ ಇಲ್ಲ. ನೀವು ಬೆದರಿಕೆ ಹಾಕಿದ್ರೆ ಓ ನಾ ಹಂಗೆ ನಾನು ಬೇರೆ ರೀತಿಯಲ್ಲಿ ಹೋಗ್ಬಿಡ್ತೀನಿ. ನಾವು ಎಲ್ಲ ಕೆಪಾಸಿಟಿ ಪರ್ಸನ್, ನಾಯತವಾಗಿ ಇದೀ ಇದರಲ್ಲಿ ಸಮುದಾಯದಲ್ಲಿ ಇದೀವಿ ನಾವು. ಅಲ್ಲ ನಿಮ್ ತರ ಅಲ್ಲ ಅಲ್ಲ ಯಾರೋ ಏನನ್ನು ಮಾಡ್ಕೊಂಡು ಏನನ್ನು ಹಂಚ ಹಂಚ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಿರಲ್ಲ. ಓಪನ್ ಆಗಿ ಬಿಚ್ಚಿ ಬಿಡ್ಬೇಕಂದ್ರೆ ನಾ ಇರ್ತೀನಿ ಒಂದ್ ದಿನಕ್ಕೆ. ನನಗೇನು thousand eight hundred shops high court ಪ್ರಕಾರ ಓಪನ್ ಆಕ್ಷನ್ ಬಿಡಿ, ಯಾರು ಬೇಕಂದ್ರೆ ತಗೊಂಡು ಹೋಗ್ಲಿ. ಯಾಕೆ ಒಬ್ರಿಗೆ ಮಾತ್ರ ಅಂಗಡಿ ಸೇಲ್ ಮಾಡಕ್ಕೆ, ನಿಮ್ಮ ಅಂಗಡಿ ಇನ್ನೊಬ್ರು ಹೆಂಗೆ ಸೇಲ್ ಮಾಡಕ್ಕೆ ಪಾಸಿಬಲ್ ಆಗುತ್ತೆ? ಹೆಂಗ ಮಾಡ್ತಾನೆ? ಮಾಡಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಾಗುತ್ತಾ? ಉತ್ತರ ಕೊಡಿ ನೀವು. ನಿಮ್ಮ ಮಾರ್ಕೆಟ್ ಇನ್ಸ್ಪೆಕ್ಟರ್ ಏನ್ ಮಾಡ್ತಾರೆ? ಇದೆಲ್ಲ ಕೇಳ್ಬೇಕು. ಯಾಸಿನಲ್ಲಿ ಏನಕ್ಕೆ ಇಟ್ಟಿದ್ದೀರಾ ನೀವು? ನಿಮ್ಗೆ ಇಂಟಿಮೇಷನ್ ಕೊಡ್ತಾರೆ ಸರ್, ಈ ಅಂಗಡಿ ಕಟ್ತಾರೆ ಸರ್, ಖರ್ಚು ಬಿಡ್ತೀರಾ ಏನೋ ಏನೋ ಅಲ್ಲಿ ಒಳಗಡೆ ಸೆಟ್ಟಿಂಗ್ ಆಗುತ್ತೆ, ಯಾರಿಗ್ ಗೊತ್ತು? ಹಿಂಗೆ ಆಗ್ತಾ ಇರೋದು. ನಾವು ಇದು ಕಣ್ ಇದು ಇದ್ರ ಬಗ್ಗೆ ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಮಾಡ್ತಾ ಇರೋದು ನಮ್ಗೆ ಯಾವುದು ಸ್ಯಾಟಿಸ್ಫ್ಯಾಕ್ಷನ್ ಇರಲ್ಲ. ನಾವು ನೆಕ್ಸ್ಟ್ ಸ್ಟೆಪ್ ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಮೇಲೆ ಹಂಡ್ರೆಡ್ ಒನ್ ಪರ್ಸೆಂಟ್ ಹೈಕೋರ್ಟ್ ಅಲ್ಲಿ ಕಂಟೆಂಪ್ಟ್ ಕೋರ್ಟ್ ಹಾಕ್ಲೇ ಹಾಕ್ತೀವಿ ಸರ್. ಇವ್ರು ಯಾವತ್ತು ಮಾರ್ಕೆಟ್ ಅಲ್ಲಿ ಓಪನ್ ಟೆಂಡರ್ ಬಿಡಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ. ಇವ್ರು ಎಷ್ಟು ರೆಂಟ್ ಕಲೆಕ್ಟ್ ಮಾಡಿದ್ದಾರೆ, ಇವ್ರು ಚೆಕ್ ಮಾಡಿ ಆ ರೆಂಟ್ ಅಮೌಂಟ್ ಏನ್ ಮಾಡ್ತಾರೆ ಇದೆಲ್ಲ ಚೆಕ್ ಮಾಡ್ಬೇಕೇನೋ. ಆನರಬಲ್ ಕೋರ್ಟ್ಗೆ ನಾವು ನೋಟಿಸ್ ಹಾಕ್ತೀವಿ, ಕೇಸ್ ಫೈಲ್ ಮಾಡ್ತೀವಿ, ಶಾರ್ಟ್ಲಿ ಮಾಡ್ಕೊಂಡು ಸೇಮ್ ಪ್ರೆಸ್ಗೆ ಕಾಪಿ ತೋರಿಸ್ತೀವಿ. ಜೈ ಹಿಂದ್.